பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே இனியா பாக்கியா கிட்ட போய் மெதுவாக பேசுகிறாங்க. அம்மா, நான் செஞ்சது தப்பாக இருந்தாலும் எனக்கு உண்மையாகவே இங்கே செல்வி ஆண்டியோட பையனை ரொம்ப பிடிச்சிருக்குமா. ஆகாஷ் கிட்ட நான் தான் முதல்ல பேசினேன், அவனை விரும்புகிறதா நான் தாம்மா சொன்னேன். இப்போ வேணும்னா ஆகாஷோட நிலமை இப்படி இருக்கலாம், கண்டிப்பாக அவன் படித்து முன்னேறுவான், அப்போ அவனை பற்றி நல்லா புரிஞ்சுப்பீங்கம்மா. அது மட்டும் இல்லாமல் ஆகாஷ்க்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுக்க தான் நான் போனேன், மற்றபடி நான் எந்த தப்பும் செய்யலாமா, நான் உண்மையாகவே ஆகாஷை விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே பாக்கியா ரொம்ப கோவமா, போதும் நிப்பாட்டுறியா இனியா, நீ பேசுகிற எதையும் கேட்க தயாராகவே இல்லை. நீ ஸ்கூலுக்கு படிக்க ஆரம்பிச்சதுலேருந்து இப்படி தான் பிரச்சனை ஒவ்வொன்றா நீ வீட்டுக்கு கொண்டு வருவ, எல்லாத்தையும் சமாளிக்கிறதுக்கே எனக்கு போதும் போதும்னு இருக்குது. அப்புறம் எப்படி நான் நிம்மதியாக என்னுடைய வேலையை பார்க்குறது, இங்கே என்னுடைய ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிறது? படிக்க வேண்டிய வயசில் படிக்காமல் நான் தான் ஆகாஷ் கிட்ட பேசினேன், அவனை நான் விரும்புகிறேன்னு ஏன் முன்னாடியே இவ்வளோ தைரியமாக பேசுறியே, உன்கிட்ட பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை, உள்ளே போய் படி, இல்லைனா வேறு ஏதாவது வேலை இருந்தால் போய் பாரு, அதை விட்டுட்டு இன்னொரு தடவை ஆகாஷை பற்றி என்கிட்ட பேசினேன் அவ்வளவுதான் அப்படின்னு திட்டி அனுப்பிடுறாங்க. இங்கே கோபிக்கு ஆகாஷ் மேலேயும் செல்வி மேலேயும் ரொம்ப கோபம் இருந்ததுனால செழியனை கூப்பிட்டு சொல்கிறாரு, இதை இப்படியே விடக்கூடாது, இப்போதைக்கு இங்கே மனசு மாறின மாதிரி இனியா வீட்டில் அமைதியாக இருந்தாலும் மறுபடியும் ஆகாஷ் கிட்ட பேசணும்னு நினப்பா, பிரச்சனை அதிகமாகும், இதை இப்படியே விடக்கூடாது கண்டிப்பாக அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போய் செல்வியோட வீட்டுக்கு போய் இங்கே ஆகாஷை அவமானப்படுத்தி வெளுத்து வாங்கி எல்லாரும் முன்னாடியும் திட்டி, என் பொண்ணு இனியாவை விரும்புகிற அளவு உனக்கு என்ன பெரிய தகுதி இருக்குன்னு சொல்லி எல்லார் முன்னாடியும் ஆகாஷை வெளுத்து வாங்கி கேள்வி கேட்குற கோபியும் செழியனும் ரொம்ப கோபமாகவே பேசிட்டு அங்கேருந்து வந்துடுறாங்க. செல்வி இங்கே வெளியில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அங்கே போய் பார்க்க ஆகாஷோட நிலைமை இப்படி இருக்கிறத பார்த்துட்டு ரொம்பவே அழுகுறாங்க, மனசு வேதனைப்படுறாங்க. என்ன ஆகாஷ் உனக்கு என்ன ஆச்சுன்னு கேட்க நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. அம்மா, இனியாவோட அப்பாவும் அண்ணனும் வந்து இப்படி என்னை அவமானப்படுத்தி பேசுனது மட்டும் இல்லாமல் இப்படியெல்லாம் செஞ்சுட்டு போயிட்டாங்கம்மா அப்படின்னு அழுதுகிட்டே சொல்ல, இதுக்கு தானே ஆகாஷ் முன்னாடியே சொன்னேன், நம்ம குடும்பத்துக்கும் அவங்க குடும்பத்துக்கும் ஒத்து வராது, இனியா கிட்ட பேசாத, நீ அப்படியே இனியாவை விரும்பினாலும் அதெல்லாம் அப்படியே விட்டுட்டு உன் படிப்புல மட்டும் கவனம் செலுத்துன்னு. பாத்தியா வீடு தேடி வந்து உன்னை அவமானப்படுத்தி வெளுத்து வாங்கிட்டு போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தகுதியே இல்லாத குடும்பம்னு சொல்லி சொல்லியே நம்மளை அவமானப்படுத்துறாங்க. நீ நல்லா படிச்சு முன்னேறினாதான் நம்ம வீட்டோட தகுதி கொஞ்சமாவது உயரும் நினைச்சேன், ஆனா இப்படி என்னை ஏமாத்திட்டியே, என்னதான் நீ தப்பு செஞ்சிருந்தாலும் உனக்காக தான் நான் அவங்க முன்னாடி அவமானப்பட்டு தலை குனிஞ்சு அந்த வீட்டிலேருந்து வெளியில வந்தேன், வீட்டு பக்கமே வராதுன்னு அவ்வளோ பேசி அனுப்புனாங்க. மறுபடியும் வீட்டில் வந்து இந்த மாதிரி செஞ்சுருக்காங்கன்னா அவங்கள நான் சும்மா விட போகிறதே இல்லை. என் பையன் தப்பு செஞ்சிருந்தாலும் இனியாவும் தானே தப்பு செஞ்சிருக்கா, ஆனால் இங்கே வந்து இப்படி எதுக்கு அவங்க கோவத்தை காட்டிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி இங்கே செல்விக்கு ரொம்ப கோவம் வருது. எப்படி அங்கே கோபி சார் இப்படி ஒரு வேலையை செஞ்சுருப்பாரு, செழியன் தம்பியை நான் எவ்வளோ நல்லபடியாலாம் அங்கே வீட்டில் பார்த்துருக்கேன், அது மட்டும் இல்லாமல் இங்கே எல்லாரும் ஒரே குடும்பம்னு நினச்சிட்டு இருந்தேனே, ஆனால் இப்படி நான் வந்து தகுதி இல்லாதவன்னு சொல்லி என் பையனை வெளுத்து வாங்கினதுக்கு அப்புறமாவும் இவங்களை சும்மா விடக்கூடாது அப்படின்னு ரொம்ப கோவமாக பாக்கியாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க.
ஆனால் பாக்கியா இங்கே செல்வியோட ஃபோனை எடுக்காமல் இருக்க போய் ரெண்டு மூணு தடவை அவங்க ஃபோன் பண்ணி பார்க்க நேராக பாக்கியாவோட வீட்டுக்கே செல்வி ரொம்ப கோவமாக கிளம்பி போகிறாங்க. செல்வி வரதை பார்த்த உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, செல்வி நில்லு, வீட்டுக்குள்ளே வராத, நீ தான் இந்த வீட்டு பக்கம் வரக்கூடாதுன்னு உன்னை தான் வெளியில் போக சொன்னோமே, அப்புறம் என்ன மறந்து போய் இந்த பக்கம் வரியா, உன் பையன் பண்ணதெல்லாம் மறந்துட்டியா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. உடனே செல்வி சொல்கிறாங்க, எதையும் நான் மறக்கவே இல்லைம்மா, நான் ஒன்றும் இந்த வீட்டில் வேலை பார்க்குற செல்வியாக வரலை, ஆகாஷோட அம்மாவாக வந்திருக்கேன். நான் கேட்குற கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லலைன்னா நான் உங்கள் யாரையும் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு கேட்க அங்கே வீட்டில் உள்ள எல்லாருமே வந்து நிற்கிறாங்க. பாக்கியலட்சுமிக்கு ஒன்றுமே புரியல, என்ன இந்த செல்வி இவ்வளோ கோவமாக வந்து பேசிகிட்டு இருக்கா, அப்படி என்னதான் நடந்தது அப்படின்ற மாதிரி கேட்க, ஏன் கோபி சார், என் பையன் தப்பு பண்ணதா சொல்லி தானே என்னை அவமானப்படுத்தி இந்த வீட்டு பக்கம் வரக்கூடாதுன்னு அனுப்புனீங்க. நானும் உங்கள் வீட்டு பக்கம் வரக்கூடாதுன்னு தான் என்னால் முடிஞ்ச வேலையை செஞ்சு என் குடும்பத்தை நல்லபடியாக பார்த்துக்கணுன்ற எண்ணத்தோட இருந்தா நீங்கள் எதுக்கு என் வீட்டுக்கு வந்து என் பையனை எல்லாரும் முன்னாடியும் கூப்பிட்டு அவமானப்படுத்துறீங்க? நாங்கள் தான் தகுதி இல்லாதவங்களாச்சே, எதுக்கு சார் எங்கள் வீட்டுக்கு வந்தீங்க? என் பையனை இப்படி செய்கிறதுக்கு உங்களுக்கு மட்டும் என்ன தகுதியும் உரிமையும் இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. உடனே ஈஸ்வரியும் வேற என்ன செய்வாங்க, உன் பையன் தேவையில்லாமல் இனியாவோட மனசை மாற்றி விரும்புகிறேன்னு சொன்னால் அவனை கூப்பிட்டு உட்கார வச்சு சந்தோஷமா பேசுவோன்னு நினச்சியா? இப்படி செஞ்சதே பெருசு. அவனை வெளுத்து வாங்கினதோடு இல்லாமல் அவன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும், அப்போ தான் எனக்கு நிம்மதியாக இருந்திருக்கும்னு சொல்கிறாங்க ஈஸ்வரி. உடனே செல்வி ரொம்ப கோவமா, போதுமா, இதுக்கு மேலே என் பையனை பற்றி தப்பாக பேசாதீங்க, என்னவோ என் பையன்தான் வந்து இனியா கிட்ட பேசி புரிய வச்சு விரும்புகிறேன்னு சொன்ன மாதிரி பேசிட்டு இருக்கீங்களே, உங்கள் பொண்ணு இனியா தான் என் பையன்கிட்ட வந்து பேசியிருக்கா, அவ தான் முதல்ல என் பையன்கிட்ட விரும்புகிறதா சொல்லியிருக்கா, அப்போ என் பையன் மேலே தப்பு இருக்குன்னு நீங்கள் எப்படி இப்படி பேசலாம்? வீட்டுக்கு வந்து என் பையன் ஆகாஷ் கிட்ட பேசியிருந்தா கூட பரவாயில்ல, அப்படி வெளுத்து வாங்கியிருக்கீங்களே, அவனுக்கு ஏதாவது ஆயிருந்தா நீங்க பதில் சொல்லியிருப்பீங்களா? தப்பு செஞ்சது என் பையன்னு இவ்வளோ அவமானப்படுத்துற நீங்க இனியா மேல தப்பு இருக்குன்னு புரிஞ்சுக்காம இனியாவை வெளுத்து வாங்குனீங்களா இல்லை அவமானப்படுத்தி பேசுனீங்களா? உங்க வீட்டு பொண்ணுன்னா நீங்க ஒரு மாதிரி பாக்குறீங்க, இதே தகுதி இல்லாத வீட்டில் உள்ளவங்கன்னு எங்களை அவமானப்படுத்தினா எத்தனை நாள் தான் நாங்களும் பொறுமையா இருக்க முடியும்? நான் அங்கே இங்கன்னு வேலைக்கு போனாலும் என் பசங்களை நல்லபடியாக வளர்த்துருக்கேன், பொறுப்பாக தான் வளர்த்துருக்கேன், அவங்க கண்டிப்பாக என்னை என்னைக்கு அவமானப்படுத்தணும்னு நினைக்க மாட்டாங்க. உங்கள் பொண்ணு இனியா தான் எப்போ படிக்க ஆரம்பித்தாலோ அப்பத்துலேருந்தே ஒவ்வொரு பிரச்சனையாக வீட்டுக்கு கொண்டு வந்தா. இப்போ இனியா செய்கிறது மட்டும் என்ன, என் பையனை உண்மையாக விரும்பினா? இல்லவே இல்லை. இதுவும் கண்டிப்பாக ஏதோ அவளுக்கு பொழுது போகலன்னு சொல்லி தான் இப்படி செஞ்சிருப்பா. இதில் என் பையன் பக்கம் மட்டும்தான் பிரச்சனை இருக்குது, என் பையன் மட்டும்தான் தப்பு பண்ணான்னு சொல்லி கேள்வி கேட்க உங்கள் யாருக்கும் தகுதியும் இல்லை உரிமையும் இல்லை. இப்போ என் பையன் முடியாமல் இருக்கிறானே, அவன் மேலே நீங்கள் இவ்வளோ பிரச்சனை செஞ்சுருக்கிறீங்க, வீட்டுக்கு வந்து எல்லாரும் முன்னாடி வெளுத்து வாங்கியிருக்கீங்க. இதெல்லாம் சொல்லி இப்படி செஞ்ச இங்கே இனியா அப்பா மேலேயும் அந்த செழியன் மேலேயும் நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தா உங்கள் நிலைமை என்ன ஆகும்னு கொஞ்சமாவது யோசிச்சு பார்த்தீங்களா?
தப்பு செஞ்சது ரெண்டு பேரும், ரெண்டு பேரையும் கூப்பிட்டு உட்கார வச்சு பேசி புரிய வச்சிருக்கணும். அப்படி செய்யாம என் பையனை வெளுத்துவாங்க உங்களுக்கெல்லாம் முதல்ல என்ன தகுதி இருக்குன்னு என் வீட்டு பக்கம் வந்தீங்க, இப்படி பிரச்சனை செஞ்சீங்க. உங்க பொண்ணு தான் முதல்ல என் பையன்கிட்ட பேசினான்னு சொல்லி நானும் என் சொந்தக்காரங்களெல்லாம் கூட்டிட்டு வந்து இங்கே நின்று பிரச்சனை செஞ்சா நீங்க சும்மா இருப்பீங்களா? ஏதோ இனியா இப்பதான் பெரிய தப்பு செஞ்சிட்ட மாதிரி எல்லாரும் கோவப்படுறீங்க. எப்போ இனியா ஸ்கூல்ல சேர்ந்தாலோ அப்பத்துலேருந்து பாக்யாக்கா அவமானப்பட்டு தானே நிற்கிறாங்க. ஏன் செழியன் தம்பி, இந்த வீட்டில் உங்களுக்குன்னு நான் ஏதாவது பிரச்சனை செஞ்சுருக்கேன்னா, இல்லை என் பையனால தான் இது வரைக்கும் பிரச்சனை வந்திருக்கா? நான் பாட்டுக்கு என் வேலையை பார்த்துட்டு இருந்தேன். இத்தனை நாள் எனக்கு நீங்கள் மரியாதை கொடுக்குறீங்கன்னு நினச்சேன். ஆனால் இப்படி தான் என்னை புரிஞ்சு வச்சிருக்கிறீங்கன்னு நினச்சி என்னால் தாங்கிக்க முடியல. என் பையன் செஞ்ச தப்புக்கு உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு போய் என் பையன் எப்படி திருந்தி வாழணும்னு அவனுக்கு நான் சொல்லி புரிய வச்சுட்டேன். ஆனால் மறுபடியும் வீடு தேடி வந்து இப்படி ரெண்டு பேரும் செய்வீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. நீங்கள் செஞ்ச இந்த வேலைக்கு நான் உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தா உங்கள் நிலைமை என்ன ஆகுன்னு கொஞ்சமாவது யோசிச்சு பாருங்க. அப்படி நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தா அங்கே வர போலீஸ் மூலமாக இங்கே அவமானப்பட்டு நிற்கிறது நீங்கள் மட்டும் இல்லை, இனியாவும் தான். அந்த ஒரு காரணத்துக்காக தான் நான் பொறுமையாக இருக்கேன். ஆனால் நீங்கள் அப்படி யோசிக்கலையே. இன்னொரு தடவை என் பையன் மேலே தப்பு இருக்குன்னு வீட்டு பக்கம் வந்து ஏதாவது பிரச்சனை செஞ்சீங்கன்னா ஆகாஷோட அம்மாவா நான் இதெல்லாம் பார்த்துட்டு பொறுமையாக சும்மா இருப்பேன்னு மட்டும் நினைக்காதீங்க அப்படின்னு ரொம்ப கோவமாக ஈஸ்வரியை பார்த்து முறைச்சிக்கிட்டே செல்வி சொல்கிறாங்க. பாத்தியா கோபி, இந்த செல்விக்கு எவ்வளோ திமிருன்னு நம்மக்கிட்டேயே வேலை பார்த்துக்கிட்டு சம்பளம் வாங்கின இந்த செல்வியெல்லாம் நம்மளை எதிர்த்து பேச ஆரம்பிச்சிட்டா அப்படின்னு கேட்க, ஆமாம்மா நான் வேலை செஞ்சு தானே சம்பளம் வாங்கினேன், நீங்கள் ஒன்றும் என்னை உட்கார வச்சு நான் செய்யாத வேலைக்கு சம்பளம் கொடுக்கலையே, கஷ்டப்பட்டு உழைக்கிறதுக்கு தாம்மா சம்பளம் வாங்கினேன், நான் எந்த தப்பும் செய்யலை, அப்படி அவமானப்பட்டு உங்கள் முன்னாடி நிற்க வேண்டிய அவசியமும் இல்லை, படிக்கிற வயசில் இதெல்லாம் செய்கிறது தான், அதுக்காக இப் இப்படியா என் பையனை வெளுத்து வாங்கி அவனால் எந்திரிக்க கூட முடியாத ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்து விடுவீங்க? என் பையனோட நிலைமை இதே இனியாவுக்கு வந்திருந்தா நீங்கள் சும்மா இருந்திருப்பீங்களா? என் பையனுக்காக நான் தானே இருக்கேன், அதனால தான் நான் பேச வந்தேன் அப்படின்னு சொல்ல உடனே பாக்கியாக்கு அப்போ தான் புரியுது என்னெல்லாம் பிரச்சனை நடந்திருக்குன்னு. இங்கே தேவையில்லாமல் கோபியும் இந்த செழியனும் அங்கே வீட்டுக்கே போய் அங்கே ஆகாஷை வெ வெளுத்து வாங்கி அவமானப்படுத்தியிருக்காங்க. அந்த கோவத்தில் வந்து இங்கே செல்வி பேசிகிட்டு இருக்கா அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு உடனே பாக்கியா சொல்கிறாங்க, செல்வி எனக்கு நடந்தது எதுவுமே தெரியாது, நீ கோவப்படாமல் இரு செல்வின்னு சொல்ல, போதும்க்கா நான் ஃபோன் பண்ணப்ப நீயும் தானக்கா ஃபோன் எடுத்து பேசாமல் இருந்த, அப்போ என் மேலே தப்பு இருக்குன்னு நீயும் தானக்கா கோவமாக இருக்க, நான் என்ன தப்பு செஞ்சேன்? உன் பொண்ணும் என் பையனும் பேசியிருக்காங்க, விரும்பியிருக்காங்கன்னா அவங்கள கூப்பிட்டு வச்சு பேசியிருக்கணும், இதில் என் மேலே தப்பு இருக்க மாதிரி வீட்டு பக்கம் வராத, இனி உனக்கு வேலையே கிடையாதுன்னு அவமானப்படுத்தி அனுப்புனதுக்கப்புறமா இனி இப்படியெல்லாம் சமாதானப்படுத்தி பேசி என்னக்கா பிரயோஜனம் இருக்குது? நான் என் வேலையை பார்த்துக்கிறேன், ஆனால் உன் வீட்டில் உள்ளவங்க கிட்ட சொல்லி வைக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே ரொம்ப கோவமாக பேசிட்டு போன செல்வியை பார்த்து ஈஸ்வரிக்கு அவ்வளோ கோவம் வருது. பாத்தியா செழியா, இந்த செல்விக்கு ரொம்ப அதிகமான இடம் கொடுத்துட்டா இந்த பாக்கியா, அதனால தான் வீடு தேடி வந்து அந்த பேச்சு பேசிட்டு போறா. இவெல்லாம் ஒரு ஆளுன்னு இவளுக்கு என்ன தகுதி இருக்குன்னு நம்ம வீட்டுக்குள்ளே வந்தாலோ தெரியல. பாத்தியா இனியா, எல்லாத்துக்கும் காரணம் நீ தான். ஆகாஷ் கிட்ட பேசுகிறேன், அவனை விரும்புகிறேன்னு சொன்னேன், இப்போ யார் யாரோ வீட்டுக்கு வந்து இங்கே என் பையன் கோபியவும் செழியனையும் திட்டிட்டு போகிறாங்க, எல்லாத்துக்கும் காரணம் நீ தான் இனியான்னு சொல்ல இனியா அழுதுகிட்டே நிற்கிறாங்க.
என்னது இது, நம்மளால் அப்பாவும் அண்ணனும் போய் ஆகாஷை வெளுத்து வாங்கியிருக்காங்களே, இப்படிலாம் நடக்கணும் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லையே. நான் தான் சொன்னேனே இப்போ ஆகாஷ் கிட்ட பேச மாட்டேன்னு, அப்புறம் எதுக்காக அப்பா கோவப்பட்டு இப்படியெல்லாம் செஞ்சாங்கன்னு தெரியலன்னு கண் கலங்கி போய் நிற்கிறாங்க இனியா. ரொம்பவே கோவமாக இருந்த பாக்கியா இங்கே செழியனை பார்த்து கோவமாக கேள்வி கேட்குறாங்க. ஏன் செழியா, உன் அப்பாவோட பேச்சை கேட்டுக்கிட்டு செல்வி வீட்டில் போய் இவ்வளோ பெரிய பிரச்சனை செஞ்சிருக்க, யாரை கேட்டு அங்கே போனேன், உனக்கு முதல்ல என்ன தகுதி இருக்கு அங்கே போகிறதுக்கு? செஞ்ச தப்பெல்லாம் உன் தங்கச்சி இனியா செஞ்சிருக்கா, அவளை தானே நீ வெளுத்து வாங்கணும், அவளுக்கு தானே சொல்லி புரிய வைக்கணும். அடம் பிடிக்கிற உன் தங்கச்சியவும் இந்த வீட்டில் உள்ளவங்களையும் உங்களால் திருத்த முடியல, இதில் ஆகாஷ் மேலே தப்பு இருக்குன்னு அங்கே போய் பிரச்சனை செஞ்சுட்டு வந்திருக்க அப்படின்னு ரொம்ப கோவமாக இங்கே பாக்கியா கேள்வி கேட்க அதுக்குடனே செழியனும், அம்மா அந்த பையன் ஆகாஷ் செஞ்ச வேலைக்கு அவனை நான் சும்மா விட்டுருக்க கூடாதுமா, போனா போதுன்னு விட்டுட்டு வந்தேன்னு சொல்ல வாயை மூடுடா அப்படின்னு பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாங்க. உன் தங்கச்சி தப்பு செஞ்சிருக்கா, முதல்ல அவளை திருந்த சொல்லு, அவள் மனசை மாத்துங்க. அதை விட்டுட்டு என் பேச்சை கேட்காம மறுபடியும் செல்வி வீட்டில் போய் பிரச்சனை செஞ்சீங்க அவ்வளவுதான், யார் என்ன ஏதுன்னு பார்க்க மாட்டேன். கோபி பேசாம நீங்கள் இந்த வீட்டை விட்டு வெளியில போங்க, உங்களால் என் வீட்லேயும் பிரச்சனை தான், அங்கே போய் செல்வி வீட்லேயும் பிரச்சனை செஞ்சுட்டு வந்திருக்கீங்க. நீங்கள் ஒரு நல்ல அப்பாவாக இருந்தால் உங்கள் பொண்ணு இனியா கிட்ட சொல்லி புரிய வச்சு அடம் பிடிக்கிற இனியாவுக்கு நல்லபடியாக அவளை படிக்க வச்சிருக்கணும். அப்படியெல்லாம் செய்யாமல் இப்போ வந்து என்னவோ ரொம்ப நல்லவர் மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்க, என்ன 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 பாக்கியா, நீ என்ன என் பையனை வீட்டை விட்டு வெளியில் போக சொல்கிற? இனியா மேலே உள்ள அக்கறையிலையும் பாசத்துலையும் தானே இங்கே கோபி இப்படிலாம் செஞ்சிட்ருக்கான், நீ செய்யாததை என் பையன் கோபி செய்கிறான், இதில் என்ன தப்பு இருக்குன்னு ஈஸ்வரி கேட்குறாங்க. அத்தை போதும் அத்தை, உங்கள் பையன் என் வீட்டில் இப்போ தங்கிட்டு இருக்காரு, எத்தனை நாள் தான் நானும் பொறுமையாகவே இருக்க முடியும்? இத்தனை நாள் நான் பொறுமையாக இருந்ததுக்கு காரணம் நீங்களும் என் பசங்களும். ஆனால் என் பசங்க வாழ்க்கையில் ஒரு பிரச்சனைன்னு உடனே கோபி மறுபடியும் அவர் குணத்தை காமிக்க ஆரம்பிச்சிட்டார்ல. இனியா ஒன்றும் பெருசாக புதுசாக தப்பு பண்ணிடல, இவ எப்பயுமே செய்கிற தப்பு தான், நான் சொல்லி புரிய வச்சுக்கிறேன். என் பொண்ணை எப்படி திருத்தணும், அவளை நல்லபடியாக படிக்க வைக்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லை, உங்கள் பையன் கோபி செஞ்ச வேலையை தான் இப்போ இனியா செஞ்சிட்ருக்கா. புரியலையாத்த? எனக்கு டிவோர்ஸ் கொடுத்ததுக்கு அப்புறமா இந்த வீட்டில் வந்து தங்கிட்டு இருக்க கோபி என்னென்ன செஞ்சாருன்னு மறந்துட்டீங்களா? என்னை அவமானப்படுத்திட்டு என்னை விட்டு பிரிஞ்சு போன கோபி புதுசாக தான் பசங்க வளர்ந்ததுக்கு அப்புறமாவும் அவர் வந்து இங்கே ராதிகாவை விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அப்படியாவது அமைதியாக இருந்தாரா? மறுபடியும் ராதிகா கூட நல்லபடியாக வாழாம ராதிகா கோபியை வெளுத்து வாங்கி டிவோர்ஸ் கொடுத்துட்டு அவங்க பாட்டுக்கு வெளியில கிளம்பி போயிட்டாங்க. இப்போ மறுபடியும் பாக்கியா ரொம்ப நல்லவ, பாக்கியாவுக்கு நிறைய திறமை இருக்குன்னு என்னோட அருமை பெருமை புரிஞ்சுக்கிட்டு இப்போ என்ன நல்லபடியாக பார்த்துக்கணும்னு நினைக்கிற கோபி என் வீட்டில் தங்கணும்னு என்ன அவசியம் இருக்குது? இப்படி டிவோர்ஸ் பண்ணதுக்கப்புறமா மறுபடியும் யாராவது வந்து இப்படி தங்கியிருப்பாங்களா? இல்லை யாராவது இதுக்கு ஒத்துப்பாங்களா? ஆனாலும் நான் பொறுமையாக இருந்தேன்னா அதுக்கு காரணம் நீங்கள் மட்டும்தான் அத்தை. ஆனால் இனிமேல் அப்படி நான் பொறுமையாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. வேணும்னா உங்கள் பையனை ராதிகா வீட்டில் போய் தங்க சொல்லுங்க. அவங்க விடுவாங்களா? விடமாட்டாங்கல்ல. அப்போ என்னை பார்த்தா மட்டும் உங்களுக்கு எப்படி தோணுது? டிவோர்ஸ் பண்ண ராதிகா வீட்டுக்கு போக முடியாதுன்னு தெரிகிற இந்த கோபிக்கு என் வீட்லையும் தங்கக்கூடாதுன்னு தெரியவே தெரியாதா என்ன? இல்லை புரியாதா? முதல்ல உங்கள் பையனை வீட்டை விட்டு வெளியில் போக சொல்லுங்கள். இருக்கிற பிரச்சனையை எப்படி சமாளிக்கணும், இங்கே என் பொண்ணு இனியாவுக்கு என்ன சொல்லி புரிய வைக்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். இனியா இப்படி தான் புதுசு புதுசாக பிரச்சனையை கொண்டு வருவா. எல்லாத்தையும் சமாளித்து இப்போ வரைக்கும் நல்லபடியாக அவளை படிக்க வச்சிட்ருக்கேன். ஆனால் உங்கள் பையன் அங்கே இனியா செஞ்ச தப்பை பற்றி யோசிக்காமல் ஆகாஷ் மேலே தப்பு இருக்குன்னு என்னென்ன தேவையில்லாத வேலையெல்லாம் செஞ்சுருக்காருன்னு பாருங்கள். ஆகாஷ் இங்கே வந்து செல்வி சொன்னால் கேட்டுப்பான். ஏன்னா தன்னுடைய குடும்ப நிலைமை என்னன்னு ஆகாஷ்க்கு நல்லபடியாக தெரியும். ஆனால் இந்த இனியா அப்படி கிடையாது. இனியாவுக்கு சொன்னாலும் புரியாது, சொல்லி கொடுத்தாலும் அதை செய்யவே மாட்டா. அப்படிப்பட்ட இனியா தன்னுடைய அப்பா மாதிரி தானே நடந்துப்பா. அதனால அவளும் இங்கே உங்கள் பையன் கோபி மாதிரியே தேவையில்லாத பிரச்சனையை கொண்டு வந்து நின் நிப்பாட்டிட்டு இருக்கா. இதை எப்படி சமாளிக்கணும்னு எனக்கு தெரியும். முதல்ல உங்கள் பையன் கோபியை இந்த வீட்டை விட்டு வெளியில் போக சொல்லுங்க. அப்படி கோபி வெளியில் போகக்கூடாது, என் பையன் என் கூடயே தான் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா பேசாமல் கோபியை கூட்டிகிட்டு நீங்களும் இங்கேருந்து கிளம்பிருங்கத்த. நான் நிம்மதியாக இருக்கணும், இந்த வீட்டில் சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கிறேன். இப்படி ஒவ்வொரு பிரச்சனையாக வந்துட்டு இருந்தா எனக்கு கொஞ்சம் கூட இந்த வீட்டில் நிம்மதியே இல்லாமல் இருக்குது அப்படின்னு இங்கே பாக்கியா பேச பதில் பேச முடியாமல் ஈஸ்வரி ரொம்பவே கோவமாக பாக்கியாவை பார்த்து முறைக்கிறாங்க. இங்கே உடனே இனியா அழுதுகிட்டே நிற்க உடனே இங்கே பாக்கியா சொல்கிறாங்க, நீ வா இனியா அப்படின்னு சொல்லி தன்னுடைய ரூமுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. ஏன் இனியா இப்படி அழுது என்ன பிரயோஜனம் இருக்குது? நீ செஞ்ச தப்பால் அங்கே ஆகாஷோட நிலைமை என்னன்னு பாத்தியா? செல்வி இவ்வளோ கோவமாக பேசி நான் பார்த்ததே இல்லை. உங்கள் அப்பா என்னை விட்டு பிரிஞ்சு போனார். உன் தாத்தாவும் நம்ம எல்லாரையும் பிரிஞ்சு போனப்ப தனியாக நின்னப்ப எனக்கு துணையாக இருந்தது செல்வி மட்டும்தான். இப்போ செல்விக்கு கூட என்னால் சப்போர்ட் பண்ண முடியாத ஒரு நிலமையில இருக்கேன்னா அதுக்கு காரணமே நீ தான். உன் இஷ்டத்துக்கு உனக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே நீ செஞ்சிட்ருக்கியே தவிர்த்து அதெல்லாம் சரியா செய்யலாமான்னு யோசிக்கவே மாட்டியா? நீயும் இப்போ காலேஜ் படிப்பெல்லாம் முடிக்க போகிற, இன்னும் எதை பற்றியும் புரிஞ்சுக்காம நீ உன் வேலையை மட்டும் பார்ப்பேன்னு எல்லா தப்பையும் செஞ்சிட்டு இருந்தா என்னால் ஏற்றுக்கவே முடியாது இனியா. படிக்க முடிஞ்சா படி, அப்படி இல்லையா வீட்டில் இருந்து வீட்டு வேலையை செய், எனக்கு உதவியாயிரு. ஆனால் இப்படி எங்களெல்லாம் அவமானப்படுத்தணும் தலகுனிய வைக்கணும்னு என்னைக்கும் நினைக்காத. ஆகாஷ் கிட்ட செல்வி சொல்லி புரிய வச்சா கண்டிப்பாக ஆகாஷ் மனசு மாறுவான், அவன் நல்லபடியாக படித்து முன்னேறுவான். உன் நிலமை என்ன ஆகுறது? நீ செஞ்ச தப்பால உன் அப்பா உன் அண்ணன் எல்லாரும் அங்கே ஆகாஷை வெளுத்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஆகாஷ்க்கு ஏதாவது ஆயிருந்தா செல்விக்கு என்னால் என்ன பதில் சொல்லியிருக்க முடியும்? இத்தனை நாள் என்னையே நம்பிட்டு இருந்த செல்வி இப்போ எங்கே வேலைக்கு போறா, எப்படி சம்பாதிக்கிறா, தான் குடும்பத்தை எப்படி நடத்துவான்னு கூட தெரியாம அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கா. என்னவோ ஆகாஷை பார்க்க அங்கே வீட்டுக்கு போனதா சொன்னியே, அவங்க வீடை பார்த்தல, ஒரு நாள் அந்த வீட்டில் இருந்து உன்னால் சமாளிக்க முடியுமா? இப்போ நீ நினச்ச எல்லாத்தையும் உன் அப்பா உன் அண்ணன் ஏன் நான் கூட உனக்கு கேட்ட உடனே வாங்கி தந்துட்டு இருக்கேன். ஆனால் அந்த வீட்டில் நீ நினைக்காத எது நினச்சதையும் வாங்கி தர முடியாது, நினைக்காததையும் ஆகாஷால் எதுவுமே செய்ய முடியாது. அவன் முதல்ல முன்னேறணும், அவன் படிக்கணும், அதுக்கப்புறமா தானே அவனுடைய வாழ்க்கையை பற்றி அவன் யோசிக்க முடியும். அவன் அந்த வீட்டில் நல்லபடியாக படித்து முன்னேறி செல்வியை நல்லபடியாக பார்த்துப்பான்றதுக்காக தான் ஆகாஷ்க்கு எல்லா பண உதவியும் செஞ்சு நான் படிக்க வச்சுட்டு இருந்தேன். ஆனால் இப்போ பாரு, நீ பண்ண இந்த வேலையால் உன்னை விரும்புகிறதா சொல்லி அவன் படிப்புலையும் கவனம் செலுத்தாமல் எல்லார் முன்னாடி அவமானப்பட்டு செல்வியும் தலை குனிஞ்சு நிற்கிறா. இப்படியெல்லாம் நடக்கணும்னு இதெல்லாம் தேவையா உனக்கு? ஒழுங்காக படித்து முன்னேறுவேன் தானே நீ ஆசைப்பட்ட காலேஜில் சேர்த்து விட்டேன். எவ்வளோ செலவானாலும் பரவாயில்லன்னு நான் கஷ்டப்பட்டு உழைச்சி உனக்காக வந்து செலவு செய்கிறேன். ஆனால் நீ இந்த வீட்டில் உள்ளவங்களை பற்றியும் யோசிக்க மாட்டே, உனக்காகவே வாழ்ந்துட்டுருக்க என்னை பற்றியும் யோசிக்க மாட்டே. நான் ஒன்றும் உங்கள் அப்பா மாதிரி இங்கே வேண்டான உடனே இன்னொரு வீட்டுக்கு போகலை. நான் உங்கள் அப்பா உங்களை எல்லாரையும் விட்டுட்டு போனதுக்கப்புறமா கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்சு கொடுத்துட்ருக்கேன். ஆனால் நீ என்னடானா உங்கள் அப்பா மாதிரியே நடந்துக்கிற, அதை தான் என்னால் தாங்கிக்கவே முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இனியாவும் அம்மா என்னை மன்னிச்சிடுமா, இனி இப்படி எந்த தப்பும் செய்ய மாட்டேமான்னு சொல்ல, போதும் இனியா, நீ இப்படியே சொல்லி சொல்லி என்னை ஏமாத்திக்கிட்டே இருக்க. எனக்கு உன் மேலே கொஞ்சம் கூட நம்பிக்கையே இல்லை. ஏன் தெரியுமா? செல்வி சொன்னதை ஆகாஷ் கேட்பான், ஆனால் நான் சொல்கிற எதையும் நீ கேட்கவே மாட்ட. ஏன்னா நீ உன் அப்பா மாதிரி உன் பாட்டி மாதிரி, அவங்க சொன்னது தான் சரின்னு எல்லாரும் தலையாட்டணும்னு நினைப்பாங்கல்ல, அதே மாதிரி தான் நீயும் செஞ்சிட்ருக்க. இதே மாதிரி நீ செஞ்சிட்டு இருந்தா உன் படிப்பும் ஒன்றும் இல்லாமல் போயிடும். நீ பெருசாக வேலை பார்க்க போறேன்னு நினச்சிட்டு இருக்கியே, அந்த எந்த ஒரு நிலைமையும் உனக்கு வராது. இனி ஆகாஷோட வாழ்க்கையில் நீ தலையிடாத. ஆகாஷ் தன்னுடைய குடும்பத்தை பார்த்துக்கணும், செல்வியை கவனிச்சுக்கணும். அவங்க குடும்ப நிலைமை என்னன்னு உனக்கு தெரிஞ்சிருந்தோம் இப்படி நீ செஞ்சது பெரிய தப்பு. உன்னால உன் பாட்டி என்ன மட்டும் இல்லை, என்னதான் தப்பாக பேசுகிறாங்கன்னா எழிலையும் இங்கே வந்து அமிர்தாவையும் கூட தப்பாக பேசுகிறாங்க. அவங்களுக்கு இப்படி கல்யாணம் பண்ணி வைக்க போய் தான் நீ இந்த மாதிரி முடிவெடுத்திருக்கேன்னு சொல்லி நீ செஞ்ச தப்புக்கெல்லாம் எப்போ பார்த்தாலும் உன் பாட்டி முன்னாடியும் உன் அப்பா முன்னாடியும் நான் அவமானப்பட்டு நிற்க வேண்டியதாக இருக்குது. இதெல்லாம் எனக்கு தேவையா? இனியும் இப்படியே பிரச்சனை நடந்தால் கண்டிப்பாக செல்வி அவ சொன்ன மாதிரியே போலீஸை கூட்டிகிட்டு வந்து உன் அண்ணனையும் உன் அப்பாவையும் சும்மா விட மாட்டா. ஏன்னா நீ ஏதாவது மறுபடியும் ஆகாஷ் கிட்ட பேசணும்னு முடிவெடுத்தனா இப்படி பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். நீ படிக்கணுமா வேண்டாமான்னு இப்போ நீ தான் தெளிவான முடிவெடுக்கணும். ஆனால் இன்னொரு தடவை ஆகாஷ் கிட்ட பேசுறன்றது எனக்கு தெரிய வந்தா அதுக்கப்புறமா நீ என் கூட இருக்க முடியாது. உன் அப்பாவையே வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு முடிவெடுத்தனா உன்னையும் உன் அப்பா கூடயே வெளியில் அனுப்பிடுவேன். அப்போ தான் நான் நிம்மதியாக இருக்க முடியும் அப்படின்னு பாக்கியா இங்கே இனியாவுக்கு சொல்லி புரிய வைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் செல்வி, இப்படி பாக்கியாக்காவால் தான் நமக்கு வருமானம் வந்தது, அந்த குடும்பத்தில் நம்ம பையனால் ஒரு பிரச்சனை வர அந்த வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் இப்படி ஆகாஷை தப்பாக நினச்சிக்கிட்டு வெளுத்து வாங்கிட்டாங்களே, என் பையனும் நல்லா படித்து முன்னேறணும், யாரெல்லாம் எங்களுக்கு தகுதியே இல்லைன்னு சொன்னாங்களோ அவங்க முன்னாடி என் பையன் படித்து பெரிய ஆள் ஆகணும், அதை பார்த்து அவங்கெல்லாம் பொறாமப்படணும், அப்படி ஒரு நிலைமைக்கு என் பையன் வரணும், அது வரைக்கும் அவன் படிப்பில் மட்டும்தான் கவனம் செலுத்தணும்னு சொல்லி ஆகாஷோட நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு என்னதான் ஆகாஷ் மேலே செல்விக்கு கோவம் இருந்தாலும் ஆகாஷ்க்கு சொல்லி புரிய வைக்கிறாங்க. நமக்கு இதெல்லாம் சரிப்பட்டு வராது ஆகாஷ், நீ நல்லா படித்து முன்னேறணும், நம்மளை வந்து தகுதியே இல்லைன்னு சொன்னவங்க முன்னாடி தலை நிமிர்ந்து வாழணும்னா உன்கிட்ட இருக்க படிப்பு படிப்பால் மட்டும்தான் நம்மளால் சாதிக்க முடியும். அதனால் அம்மா சொல்கிறத கேளு, நீ படித்து முடித்து நீ ஒரு நல்ல வேலைக்கு போனால் நீ ஆசைப்பட்டது எல்லாமே உனக்கு கிடைக்கும், உன் நிலமையும் நல்லபடியாக உயரும். உன்னை மட்டும்தான் நம்பிட்டு இருக்கான் ஆகாஷ், என்னை மறுபடியும் நம்ப வச்சு ஏமாத்திராத, என்னால் தாங்கவே முடியாது. இப்போ கூட எங்கே வேலைக்கு போகிறதுன்னு தெரியாமல் தான் நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், ஆனாலும் உன்னை எப்படியும் நான் படிக்க வச்சிருவேன்னு சொல்லி ஆகாஷ் மேலே உள்ள நம்பிக்கையில் கண் கலங்கி பேசிகிட்டு இருக்கிறாங்க செல்வி.